அந்தேரி கிழக்கு மரோல் மரோசி ரோடு விஜய்நகர் பைப்லைன் ரமாபாய் அம்பேத்கர் நகர் பகுதியில் உள்ள ஸ்ரீ லிங்கேஸ்வரி அருள் அம்மன் கோட்டைபதியில் மாசி பதினைந்து மற்றும் பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை மாசி அமாவாசை தினத்தை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. மாசி மாத அமாவாசையின் சிறப்புகளையும் இந்த நாளில் என்னென்ன விஷயங்களை செய்வதால் பித்ரு தோஷத்தில் இருந்து விடுபட முடியும் என்பது நம்பிக்கை. முன்னோர்களின் ஆசியை பெற்று தெய்வங்களின் அருளால் வாழ்க்கையில் அளவில்லாத மகிழ்ச்சியை பெறுவதற்கு ஏற்ற வழிபாட்டு நாளாக மாசி அமாவாசை கருதப்படுகிறது. இந்நிலையில் இன்று காலை பத்து முப்பது மணிக்கு ஸ்ரீ லிங்கேஸ்வரி அருள் அம்மன் கோட்டைப்பதியில் மலர்களால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு அம்சத்துடன் இருந்த அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து அன்னை லிங்கேஸ்வரி அருள் கொண்டு ஆதிகுரு அம்மையப்பன் பக்தர்களுக்கு அருள் வாக்கு வழங்கினார். எதிர்கால நாட்டு நடப்பு மற்றும் குடும்ப சூழல் குறித்து விளக்கம் அளித்தார். பிற்பகல் ஒரு மணிக்கு தீபாராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் மற்றும் அருள் பிரசாதம் வழங்கப்பட்டது. மாசி அமாவாசை பூஜை நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஸ்ரீ லிங்கேஸ்வரி அருள் அம்மன் கோட்டைப்பதி நிறுவனர் தலைவர் ஆதிகுரு தங்கத்துரை அம்மையப்பன் வெகு சிறப்பாக செய்திருந்தார்.